السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعود باللہ من شرور انفسنا ومن سیئات عمالنا من یهده اللہ فلا مضللہ ومن یضلل فلا حادیلہ ونشہد ان لا اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافيه الابدان وشفائها ونور البصر وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقرع بسم ربک اللذی خلق قال نبی صلی اللہ علیہ وسلم من سلک طریقا یتلو به علما سہل اللہ لہو طریقا من طرق الجنہ او کما قال علیہ السلام صدق اللہ اللہ علیہ وسلم صدق رسولہ النبی الكریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا العلیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحلل اقدتا من لسانی یفقہ قولی ان اریدو اللہ الاسلاح مستطاعت وما توفیقی اللہ باللہ اہلنا انتم اللہ مرونکی وریتا کرتو ماہا صلاة انہم کرنا یم سلام انہم یہ دے چمم ایر அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளவுக்கு சகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகிங்கள் தபா தாபிகிங்கள் நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீர் பிறப்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே அல்லாஹில் நிரடியார்களே அல்லாஹா பெரும் கிருபையினால் புனித ஜும்ஆவுளுடைய தினத்தில் அமர்ந்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த வகையினுடைய முதல் திருவசனம் இக்ர பஸ்மிரப்பிகல் லذي லக மெய்ப்படைத்த அல்லாஹ்வின் பேர்யைக் கொண்டு ஓதுவீராக என்பது குர்ஆன் நமக்காக அருளப்பட்டது நாம் படிப்பினை பெற்று நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வதற்காக அனுப்பப்பட்டது திருமா திருக்குர்ஹானை ஓதுவதும் அதனுடைய பொருள் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டியதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை அவசியமாக செய்ய வேண்டியது எப்போது நாம் குரானுடைய விஷயத்தில் பாராமுகமாகி போனோமோ குரானை ஓதத் தெரியாத ஒரு சமூகம் குரானை ஓதத் தெரியாத ஒரு கூட்டம் நம்மிலே உருவாக ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து நம்முடைய உரிமைகளை நமக்கு சேர வேண்டிய உரிமைகளை கேட்டு பெற வேண்டிய சமூகமாக போராட வேண்டிய சமூகமாக நம்முடைய மதிப்பை இழந்தவர்களாக மரியாதையை இழந்தவர்களாக இந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம் மாறிப்போடும் பெரிய ஆராய்ச்சி ஒன்றும் தேவையில்லை தற்போது நமக்கு முன்பிருக்கக்கூடிய சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்ட களங்களை முன்னெடுத்திருக்கிறோம் நம்முடைய உரிமையை பறிக்க அரசாங்கம் முன்னெடுக்கிற போது நாம் அதை எதிர்த்து குரல் கொடுக்கிறோம் இந்த போராட்டமும் இந்த ஆர்ப்பாட்டமும் ஏன் நமக்கு தேவைப்பட்டது என்றால் இந்த திருத்த சட்டம் வந்ததின் காரணத்தினால் திருத்த சட்டம் ஏன் வந்தது அரசாங்கம் ஏன் கொண்டு வந்தது ஆயிரம் காரணங்கள் உள்ளுக்குள் இருந்தாலும் வெளியில் சொல்லுகிற காரணம் அரசாங்கம் சொல்கிற காரணம் வஃஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவர்கள் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவர்கள் அதிகமாக இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் இவர் அவர் மீது அவர் இவர் மீது வழக்குகள் பதிவு வழக்குகளுடைய அதிகமாகி இவ்வளவு பெரும் பிரச்சனை இதில் இருக்கிறதா அப்படியானால் நாம் தலையீட்டாக வேண்டும் என்றுதான் வக்ஃபு திருத்த சட்டத்தில் நாங்கள் தலையிட்டிருக்கிறோம் என்று அரசாங்கம் சொல்கிறது ஏன் இஸ்லாமியர்கள் ஏன் முஸ்லிம்கள் ஆக்கிரமிப்பு செய்தார்கள் வக்ஃ சொத்தை இஸ்லாமியர்கள் எப்படி அபகரித்தார்கள் என்றால் இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாவின் மீது இருக்க வேண்டிய பயம் இது வக்ஃபு சொத்து வக்ஃபு வக்ஃபுச்சத்து விஷயங்கள் என்ன இதனுடைய அங்கீகாரம் யார் இது அல்லாஹ்வின் சொத்து இதில் கை வைத்தால் என்ன ஆகும் என்கிற பயம் முஸ்லிம்களிடத்தில் இல்லாமல் போனதுதான் காரணம் நம்மிடத்தில் அந்த பயம் இல்லாமல் போனது நம்மை போராட்ட கலத்துக்கு நம்மை தூண்டி இருக்கிறது சரி நம்மிடத்தில் ஏன் இந்த பயம் இல்லாம போச்சு? இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் அல்லாஹ்னு சொன்னா தண்டனை தருவான் என்கிற பயம் இருக்கணும் தானே? நமக்கு மறுமைன்னு ஒன்னு இருக்கு. மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அந்த வாழ்க்கையில நிச்சயமாக நாம் ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும். இந்த உலகத்தில் நாம் யாரை எப்படி ஏமாற்றினாலும் நாம் எவ்வளவு கெடுதிகள் செய்தாலும் தீமைகள் செய்தாலும் நாளை மறுமையில் அல்லாவிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கத்தான வேணும் அது இல்லாமல் போனதனுடைய விளைவுதானே வக்ஃப் ஆக்கிரமிப்பு செய்ததில் இஸ்லாமியர்கள் உடன்பட்டிருந்தது அதன் காரணத்தில் அரசாங்கம் அதில் தலையிட வேண்டியது வந்தது அரசாங்கம் தலையிட்டதினால்தானே நாம் ஆர்ப்பாட்ட கலங்களுக்கும் போராட்ட களங்களுக்கும் முன்னெடுக்க வேண்டியது வந்தது அப்படியானால் நம்மிடத்தில் இஸ்லாமியர்களிடத்தில் முஸ்லீம்களிடத்தில் மார்க்க கல்வியினுடைய இந்த மார்க்கத்தின் விஷயங்கள் குறித்த விஷயத்தில் மிக மிக சுணக்கமான நிலை இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் நம்மிடத்தில் மிக மிக குறைவு என்னதான் எத்தனை ஆண்டு காலங்கள் செய்தாலும் சரி எத்தனை ஆண்டு காலங்கள் என்ன நடந்தாலும் சரி அந்த ஜும்ஆவுல கடைசி நேரத்தில் வரும் கூட்டத்தை மாத்த முடியுதா நம்மளால ஜும்மாவுடைய நேரத்திலேயாவது என்ன சொல்லப்படுகிறது என்பதை கேட்கணும் என்கிற ஆர்வம் நம்மிடத்துல அதிகமாயிடுச்சா தினவே கிடையாது அந்த ஐம்பது பேர் ஒருத்தவங்க இருப்பாங்களே அவங்க மட்டும்தான் அந்த ஆரம்பத்துல வர ஐம்பது பேராவே இருப்பாங்களே தவிர கடைசியில் அல்லாஹ் அக்பர் சொல்லும் போதோ அல்லது அஸ்ஸலாமு அலைக்கு ஒரு அம்பத்துள்ளா சொல்லும் போதோதான் அந்த இருநூத்தி ஐம்பது பேர் முன்னூறு பேர் வருவாங்க இதை நம்மளால மாத்த முடியல இது நம்மள்ட்ட மாறல இஸ்லாமியர்களாகிய நம்மிடத்தில் முஸ்லிம்களாகிய நம்மிடத்தில் இது முக்கியமான நாள் என்று தெரிந்த நம்மிடத்தில் ஜும்மாவின் அவசியம் நம்மிடத்தில் தெரியாததனுடைய விளைவு இதனுடைய அகமியம் என்ன இதனுடைய முக்கியத்துவம் என்ன இது எவ்வளவு அவசியமானது ஏன் அல்லா ஜல சாணகுவத்தால ஏன் மார்க்கம் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஒன்று கூட வேண்டும் எல்லாரும் ஒன்று சேரணும் எல்லாரும் ஒரே இருந்து ஜும்மாவை கொண்டாடணும் என்று மார்க்கம் சொன்னதற்கு என்ன காரணம் மற்ற நாட்களில் எல்லாம் எங்கெங்கெல்லாமோ சாதாரணமா தொழுது கொண்டிருக்கிற ஜும்மாவில் மட்டும் ஒன்று சேர்ந்து சொல்வதற்கு ஹஜ்ஜில் ஒன்று சேர்வதற்குண்டான காரணங்கள் என்னன்னா நமக்குள் கருத்து பரிமாற்றங்கள் ஏற்படணும் நமக்குள் மார்க்க விஷயங்கள் பரிமாறப்படணும் நமக்குள் மார்க்கத்தை பற்றி உண்டான ஞானம் ஊட்டப்படணும் அடிக்கடி நம் சமூகத்தை பற்றி உண்டான சமுதாயத்தை பற்றி உண்டான குரானை பற்றி உண்டான அதிசை பற்றி உண்டான நம்முடைய வரலாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்குள் சொல்லப்படணும் சொல்லப்பட்டால் மட்டுமே நம்முடைய வரலாறு நமக்கு தெரிந்திருந்தால் மட்டுமே நம்முடைய மார்க்கம் பற்றி உண்டான ஞானம் நமக்கு இருந்தால் மட்டுமே நாம் உண்மையான முஸ்லிம்களாக வாழ முடியும் உண்மையான முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்தால் எவனிடத்திலேயும் யாரிடத்திலேயும் கையேந்த வேண்டிய சூழலும் வராது நம் உரிமையை பறிக்கிற தைரியம் எவனுக்கும் ஏற்படாது சாதிபன் அபி வக்காஸ் ரதி அல்லாஹு அவங்களுடைய பேரர் இஸ்மாயில் முகமது பின் சாதிபின் அபி வக்காஸ் அவங்க சொல்றாங்க இஸ்லாமிய சரித்திர நிகழ்வுகளை என் தந்தை எனக்கு கற்றுக் கொடுப்பார் எங்க அத்தா இஸ்லாத்தினுடைய சரித்திர நிகழ்வுகளை போர் நிகழ்வுகளை எப்படி போர் ஆரம்பிச்சது ஏன் போர் ஆரம்பிச்சது யாருக்கும் யாருக்கும் போர் நடந்தது போருக்குண்டான காரணங்கள் என்ன இஸ்லாமிய கடத்தில் இருந்த சாதகமான நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றி உண்டான கதைகளை எல்லாம் சம்பவங்களை எல்லாம் என் தந்தை சரித்திர நிகழ்வுகளை எனக்கு சொல்லி தருவார் சொல்லி தந்துட்டு என்கிட்ட சொல்லுவார் மகனே இது உங்களுடைய மூதாதையர்களுக்குரிய சிறப்புக்குரிய அம்சங்கள் இவற்றை நினைவு கூறாமல் விடுவதன் மூலம் நீ வீணாக்கிடாத இதை அடிக்கடி நினைச்சுப்பாரு இதை விட்டுறாத இதை அடிக்கடி நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டிய விஷயம் நம்முடைய முன்னோர்களுடைய விஷயம் மும்மூதாதையர்களுடைய விஷயம் நினைவு கூறப்பட வேண்டியது அப்படி நினைவு மட்டுமே அந்த சம்பவங்களும் அந்த நிகழ்வுகளும் நமக்கு தெரிந்தால் மட்டுமே நாம் யார் என்பதை பற்றி உண்டான நிலை நமக்கு உருவாகும் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சரி மதீனாவில் அஸ்ஹாபு சுஃபாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள் அஸ்ஹாபு ஸுஃபால பள்ளிவாசல்ல சல்லல்லாஹ் அலி வசலம் அவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்ள வேண்டிய விஷயங்களை அங்க சகாபாக்களோடு பரிமாறிக் கொண்டார்கள் பல சஹாபாக்கள் வேலைவட்டிக்கே போகாமல் அலிசல்ல என்ன வகி அறிவிக்கப்படுகிறதோ என்னென்ன ஹதீஸ்கள் சல்லல்லா அலுவலக வாயில் வருகிறதோ அதை அப்படியே மனனம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் சல்லல்லா அலிசல்லம் அவர்களோடு இருந்து கொண்டே இருந்தது ஹுரைரா அபு குறைரா அவர்களைப் போல அவர்களுக்கு செல்லும் சாப்பாடு போட்டாங்க சமுதாயம் அவர்களுக்கு சமுதாயம் அவர்களுக்கு நிவர்த்தி செய்து வைத்தது அவர்களுக்கு என்ன வேலைநாயகர் மதிலீசில் எப்போதும் இருக்க வேண்டும் எப்போதும் அமர வேண்டும் எப்போதெல்லாம் சல்லதா முறைவு செல்லும் அவர்கள் அதீசிகளை சொல்லுகிறார்களோ அதை மனநமிட வேண்டும் மனநமிட்டு வராதவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் பிறகு அவர்கள் அதை கடத்த வேண்டும் இதுதான் செய்தா அபுரா அரியல்லாத்தாலான் அவர்களை போன்ற சகாபாக்களுக்குண்டான தினசரி அமல்களாக இருந்தது அவங்களுக்கு வேலையே பள்ளிவாசலில் தங்கி இருப்பதுதான் நபிகளாருடைய வார்த்தைகளை கேட்பதுதான் சமுதாய விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் செல்வதுதான் இப்படி நபிகள் நாயகம் ரசூல் செல்லலாம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்திலேயும் இதற்கென்று ஒரு கூட்டத்தை ஒதுக்கி ஒரு சிலரை ஒதுக்கி சில ஒது அவர்கள் நிவர்த்தி செய்து கொடுத்து சமுதாயத்தின் மூலம் நிவர்த்தி செய்து கொடுத்து அவர்களை மார்க்கத்தின் விளிம்புகளாக மார்க்கத்தின் விழுதுகளாக பார்த்து எடுத்தார்கள் இதே நிலைதான் ஹலீஃபாக்களுடைய காலங்கள் வந்த போதும் ஹலீஃபாக்களுடைய காலங்களிலேயும் இப்படி ஒரு கூட்டத்தை எப்போதும் ஹலிஃபாக்களோடு இருக்கக்கூடிய மார்க்கத்துடைய விஷயத்தை சமூக விஷயத்தை கவனிக்கக்கூடிய ஒரு நிலையை ஒவ்வொரு ஹலீசாக்களுடைய காலத்திலேயும் இருந்தது உமர் பின அப்துல் அசீஸ் அலியல் லாவு தாலான் அவர்கள் டெமாஸ்கஸ்ல ஒரு வரலாற்று பாட்டம் தொடர்ந்து அந்த பள்ளியில் ஆசிரமி பினம் உமர்பினம் கட்டாதா ரசியல் லாவு தாலா நபர்களை ஆசிரியராகக் கொண்டு அவர்கள் மூலமாக தொடர்ந்து அந்த பள்ளியில் வரலாற்று வகுப்புகள் நடந்து கொண்டே இருந்தது எல்லா பாகங்களில் இருந்தும் உலகத்தினுடைய எல்லா பாகங்களில் இருந்தும் இஸ்லாமியர்கள் வந்து அந்த வரலாற்று பாடங்களில் கற்றுக்கொண்டு அவர்கள் கலந்து கொண்டே போனார்கள் என்று வரலாறு சொல்கிறது அல்லாமா இக்பால் சொல்வார் த பீப்பிள் மூவ் ஃபார்வர்ட் வித் தர் ஹிஸ்டரி இந்த சமூகம் ஒரு சமூகம் தன்னுடைய பழைய வரலாறுகளை தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டே செல்கிறது அதுதான் ஜெயிக்கிறது எந்த சமூகம் தன்னுடைய வரலாறுகளை மறந்து விடாமல் தன்னுடைய விஷயங்களை மறந்து விடாமல் தன் முதுகில் அதை சுமந்து கொண்டே இருக்கிறதோ சுமந்து கொண்டே செல்கிறதோ அந்த சமூகம் தான் ஜெயிக்கிறது இன்றைக்கு நமக்கு ஏற்படுகிற எல்லா வீழ்ச்சிகளும் எல்லா பின்னடைவுகளுக்கும் காரணம் ஒன்றே ஒன்றுதான் இஸ்லாம் நம்மிடத்தில் இஸ்லாமாக இல்லை முஸ்லிம்கள் என்று பெயர் தாங்கிகளாக இருக்கக்கூடிய நாம் உண்மை முஸ்லிம்களாக இல்லை குறைந்தபட்சம் என்ற களிமாவை சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமும் குரானை ஓத தெரிந்தவனாகத்தான் இருக்க வேண்டும் ஏனென்றால் நமக்குத்தான் குரான் வந்தது நாம் தான் அதை ஓத வேண்டும் குரானை ஓதுவதோடு நின்று விடாமல் குரானுடைய பொருளை கற்றுக்கொள்வதற்கு முனைய வேண்டும் அதிகபட்சமாக வெறும் ஆலின்சாக்கு மட்டும் குரானுடைய பொருளை தெரிந்து கொள்வது கடமை அல்ல. அதனுடைய விளக்கங்களை வியாக்கியானங்களை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் தவறில்லை ஆனால் குரான் என்னதான் சொல்கிறது குரானுடைய இந்த வார்த்தைக்கு என்னதான் பொருள் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள முன்னெடுக்க வேண்டும் அந்த நிலை ஏற்படாத வரை நாம் இது போன்ற சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நாம் நிச்சயம் ஆளாக வேண்டியது வருகிறது அதனால்தான் சல்லல்ல அலிசல் அவர்கள் சொன்னார்கள் ஜன்னான் எப்போது ஒரு மனிதன் அல்லாஹனுடைய கல்வியை மார்க்க கல்வியை சல்லாஹூ அலைடைய தெரிந்து கொள்வதற்காக அவன் தான் முன்னெடுத்து காலை முன்வைத்து தயாராகி விடுகிறானோ அவனுக்கு அல்லாது சொர்க்கத்து வரிகளை லேசாக்கி விடுகிறான் சொர்க்கம் போறதுக்கு அவனுக்கு லேசான வழிகள் அமைந்து விடுகிறது எந்த பிள்ளைகள் குறித்து நாம் அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது நரகத்துக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக நம் பிள்ளைகள் மாறிடக்கூடாது எப்ப நரகத்துக்குரிய பிள்ளைகளாக நம் பிள்ளைகள் மாறுறாங்க அவங்களுடைய உள்ளத்தில் அல்லாவை பற்றி உண்டான பயம் இல்லாத போது அவங்களுடைய உள்ளத்தில் மார்க்கத்தை பற்றி உண்டான கண்ணியம் இல்லாத போது இஸ்லாம் என்பதெல்லாம் ஒரு பெரிய மார்க்கம் அது அது ஒரு மதத்தை போல ஒரு மதம் அதே மாதிரிதான் இது ஒரு மதம் எல்லா மதமும் ஒண்ணுதான் என்று நினைக்கிற சாதாரண நிலை ஆண் பிள்ளைகளிடத்திலேயும் பெண் பிள்ளைகளிடத்திலேயும் வந்ததனுடைய விளைவு இஸ்லாத்தை துறக்கணும்னு நினைக்கும் போது இஸ்லாத்தை விட்டுட்டு போகணும்னு நினைக்கும் போது அதை பற்றி உண்டான எந்த கவலையும் இல்லாமல் தைரியமாக ஒரு மதம் அவ்வளவுதான் இதை விட்டா இன்னொரு மதத்துல போய் இருக்க போறேன் என்று சாதாரணமாக அதை நினைத்துக்கொண்டு பிள்ளைகள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலையை பார்க்கிறோம் இதுக்கு என்ன ரீசன் என்ன காரணம் இஸ்லாத்தை பத்தி உண்டான அந்த கண்ணியம் இல்ல எவ்வளவு உயர்வான மார்க்கம் எது மத்தவங்க கூட பேசுறாங்க யார் இஸ்லாத்துக்கு வெளியில இருக்கிறானோ அவன் எல்லாம் பேசுறான் எங்களதெல்லாம் மதம் உங்களதுதான் மார்க்கம் மதம் பிடிச்ச யானை என்ன வேணாலும் பண்ணும் தூக்கி போட்டு விதிக்கும் எவனையும் பார்க்காது பாகனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி ஆனா நீங்க சரியான மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் நீங்க சரியான வழியில் செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வெளியில இருக்கிறவன்லாம் சொல்றான் இஸ்லாத்தை பத்தி ஆனால் இஸ்லாமத்தில் இருக்கக்கூடிய நமக்கோ அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கோ இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரியல இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரியலன்னா இதை விட ஒரு மோசமான நிலை என்ன எல்லாத்துக்கும் அடிப்படை இதுதான் இது இல்லைன்னா எதுவும் இல்லாம போகும் செல்லவாறு சொல்லுவாங்க மனுஹு துன்யா இந்த உலகத்துல ரெண்டு கூட்டம் இருக்கு இந்த ரெண்டு கூட்டமும் எப்போதும் வயிறு நிரம்பாது ரெண்டு கூட்டமும் எவ்வளவுதான் தனக்கு கிடைச்சாலோ போதும்னு சொல்லாது இன்னும் இன்னும் வேணும் வேணும்னு அப்படி ரெண்டு கூட்டங்கள் இருக்கு இல்மு இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியவன் ஞானத்தை அறிவை தேடக்கூடியவன் இன்னொருவன் தாலிபுல் துன்யா உலகத்தை தேடக்கூடியவன் உலகத்தை தேடக்கூடியவனுக்கும் எவ்வளவுதான் கிடைச்சாலும் போதும் எங்களை நெனைப்பு வராது இதை வச்சு இன்னும் ஆரம்பிக்கலாம் இன்னும் கம்பெனி உருவாக்கலாம் என்களை நினப்பு வரும் அவனுக்கு லாபங்கள் அதிகரிக்க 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 வியாபாரத்துல நஷ்டத்தையே பார்க்கல தொடர்ந்து அவன் சக்சஸா கொண்டு போயிட்டு இருக்கிறார் ஒருத்தர் அப்படின்னா இன்னும் எப்படி மேன்மைப்படுத்துறது இது இன்னும் எப்படி டெவலப் பண்றது இது எப்படி இன்னும் பெருக்கிறது இப்படியேதான் அவனுடைய எண்ணங்கள் போகும் இந்த உலகத்தை தேடக்கூடியவர் கடைசி வரைக்கும் வயிறு நிறையவே மாட்டான் அப்படின்னா அவன் போதும் என்கிற நிலைமைக்கு வரவே மாட்டான் அதே போலத்தான் இன்மை தேடக்கூடியவனும் ஒரு இனிமை ஒரு கல்வியை தேடக்கூடியவனுக்கும் போதும் என்கிற நிலை வராது ஆனால் இந்த ரெண்டு பேரும் ஒரே டீலிங்ல உள்ளவங்க அல்ல வேற வேற என்ன அந்த மாற்றம் அத சொல்றாங்க அம்மா ரஹ்மான் மார்க்க கல்வியை தேடக்கூடியவன் இருக்கான்ல அவனை பொறுத்தவரை எந்த அளவுக்கு இவனுக்கு மார்க்கத்தை பற்றி உண்டான அறிவு அதிகமாக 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 இவன் அல்லாவினுடைய நெருக்கத்தை நோக்கி சென்று கொண்டே இருப்பான் அல்லாவின் பொருத்தத்தை நோக்கி சென்று கொண்டே இருப்பான் இன்னைக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நாளைக்கு தெரியுது நாளைக்கு தெரியாத ஒண்ணு நாளை கழிச்சு தெரியுது ஒவ்வொரு விஷயமும் மார்க்கத்தை பற்றி அவனுடைய இல்லை அதிகரிக்க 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 அவன் அல்லாவின் நெருக்கத்தை சென்று கொண்டே இருப்பான் துன்யா ஆனால் உலகத்தை தேடக்கூடியவன் இருக்கானே அவன் எவ்வளவு அநியாயம் செய்ய முடியுமோ அவ்வளவு அநியாயத்தின் பக்கம் அதிகரிப்பான் நாலு கம்பெனி இருக்கும் போது லோக்கல்ல உள்ள லஞ்சம் கொடுத்தோம் அஞ்சாவது கம்பெனி தொடங்கும் போது எம்பி கொடுக்க வேண்டியது இருக்கு அரசாங்கத்து இப்படி போயிட்டே தான் இருக்கும் அநியாயத்திலும் அலிச்சாட்டியத்திலேயும் அவனுடைய கவனம் எந்த உலகத்தை அவன் அதிகம் தேட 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 அநியாயமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் இதுதான் உலகத்தை தேடக்கூடியவனுடைய நிலை ஆனால் மார்க்கத்தை நிலை அப்படி அல்ல என்று சொல்லிவிட்டு சல்லல்லா அலிசல்லாம் இந்த ஆயத்தை ஓதினார்கள் அல் உலமா என்னுடைய அடியார்களில் அல்லாவை பயப்படக்கூடியவர்கள் என்றால் அவர்கள் மார்க்க ஞானம் உள்ள மார்க்கத்தை முழுவதும் தெரிந்து கொண்ட ஆலிம்கள் தான் அறிஞர்கள் தான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வதஆலா சொல்லிக்காட்டுகிற வார்த்தையை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் അനஸ் রাদিয়াল্লাহু taala அவர்கள் சொல்லுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை மன் ஹப்பா யன்துர الى உதகா இல்லாஹி மின النار ஃபல் யன்துர் الى நீங்கள் உலகத்திலேயே நரகத்தில் இருந்து விடுதலை பெற்று சொர்க்கவாதியை பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிற மாணவர்களை பாருங்கள் என்னுடைய உயிர் இந்த முகம்மது உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக மாமின் முதலிமின் இபாதத்து சலாம் எந்த ஒரு மாணவன் மார்க்க கல்வியை தேடி அல்லாஹனுடைய குரானை படித்துக் கொள்வதற்காக ஓதுவதற்காக நபிகளாருடைய அதிசை தெரிந்து கொள்வதற்காக யார் ஒருவர் ஆலிமை தேடி இல்முள்ளவரை தேடி செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எழுத்துக்கு பகரமாக அல்லா தலஷா முகமத்தாலா ஒரு வருட இபாதத் செய்த நன்மையை கொடுக்கிறார் ஒரு அலிஃப் கற்றுக்கொண்டார் என்றால் அவர் ஒரு வருஷம் நின்று தொழுதால் அவருக்கு என்ன கடமை கிடைக்குமோ நன்மை கிடைக்குமோ அது கூட கூட சொல்லல இபாதத்து சொன்னா ஒரு வருடத்தினுடைய ஒரு வருடம் என்னென்ன இபாதச் செய்வோமோ அதுல நோன்பு இருக்கும் அதுல ஹஜ் இருக்கலாம் அதுல ஆஹ் தொழுகை இருக்கும் அதுல நஃபீலான தர்மங்கள் இருக்கும் ஒரு வருடத்தில் எவ்வளவு இபாதச் செய்வான ஒரு மனிதன் அவ்வளவு நன்மையும் ஒரே ஒரு ஹர்ஃபை அல்லாஹுக்காக மார்க்கத்துக்காக ஒரு எழுத்தை கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ வழங்குவான் வ பனா லஹு பி குல்லி கதமின் மதீனத்துல் ஃபில் ஜன்னா அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கு பகரமாக காலடிக்கு பகரமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ சொர்க்கத்தில் ஒரு நகரத்தையே வழங்குவான் ஒரு ஒரே ஒரு சொர்க்கத்தை அல்ல பல சொர்க்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் ஒரு ஊரையே அல்லா ஜல அவனுக்காக கொடுப்பான் யாருக்கு மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்வத்த காலுக்காக அவன் காலை மாலை நடப்பான் சாதாரணமாக பூமியில் பூமி அவனுக்காக அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கும் என மலக்குமார்கள் எல்லாம் யார் இன்மை தேடுகிறாரோ அவரை பார்த்து சொல்வார்கள் ஹவுலாய் உத்தகா அல்லாஹ்விலிருந்து நன்னார் இவர்கள்தான் நரக விடுதலை பெற்றவர்கள் என்று மலக்குமார்கள் சொல்வார்கள் என்ன கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கேட்பார்கள் ஒருதரம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க லா யஸாலுல் ஃபகீஹு ஒரு ஃபகீஹ் மார்க்க ஞானி மார்க்கத்தை அறியக்கூடியவன் மார்க்கத்திலேயே திளைத்திருக்கக்கூடியவன் அவன் இருபத்தி நாலு மணி அவர் தொழுது கொண்டுதான் இருக்கிறார் தொழுகையிலேயே இருக்கிறார் என்று சொன்னபோது சாப்கள் கேட்டாங்க அது எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் தொழுதுகிட்டே இருக்க முடியும் கேட்டாங்க காலலி அன்னக்க காலி அன்னக்கல் ஏனென்றால் அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் மார்க்கத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் எது ஹலால் எது ஹராம் அதை பற்றி பேசுகிறார் அதை பற்றி கேள்விகள் வருது அதை பற்றி பேசுகிறார் அதை பற்றி ஓதுகிறார் அவரை துறக்கிறார் அதீசை பிரிச்சு வைக்கிறார் இதையே வேலையாக இருக்கிறார் என்றால் அவர் முழுக்க முழுக்க தொழுகையில் தான் இருக்கிறார் என்று சொல்லித் தருவார்கள் அவ்வளவு விசேஷமான மார்க்கம் அவ்வளவு விசேஷமான கல்வி அவ்வளவு விசேஷமான குரான் நம்முடைய கைகளில் இருக்கக்கூடியது குரான் ஓதினால் மட்டுமல்ல பார்த்தாலே நன்மை என்றால் அதை ஓதினால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் எனவே இந்த நல்ல நேரங்களை எல்லாம் குரானை பார்க்கிற விஷயத்தில் குரானை ஓதுகிற விஷயத்தில் மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வழிகளில் நம்முடைய நேரங்களை கிடைக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளை மார்க்கத்தினுடைய வழிகளிலேயே வார்த்தை எடுக்க வேண்டும் அல்லானா யாரு முகமது அல்லா அலி யாரு மீலாது நபி ஏன் கொண்டாடுறீங்கன்னு கேட்டாலே பச்சை கொடி எடுத்துட்டு ஊர் சுத்ததுதான் கொண்டாடுறோம் ஊர்வலத்துக்காக கொண்டாடுறோம் சொல்லக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க மீலாது நபின்னா என்ன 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 இந்த அடிப்படை சட்டங்கள் கூட தெரியாதவர்களா பிள்ளைகள் விடுங்க பெரியவங்களே அப்படித்தான் இருக்கும் பெரியவங்களே அப்படி இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகள்ல நாம அந்த வழியில வார்த்தை யார் யாருன்னு நினைக்கிறோம் எனவேதான் ஒவ்வொரு பள்ளிகளிலேயும் அல்லாவுடைய கிருபையில இன்னைக்கு மார்க்க கல்வியை தேடி நாடு விட்டு நாடு போனோம் ஊரு விட்டு ஊர் போகணும் என்கிற தேவையே ஏற்படல எல்லா இடங்களிலேயும் அது குக்கிரமா கிராமமாக இருந்தாலும் சரி அந்த கிராமத்தில் உள்ள பள்ளிவாசல்ல கூட சிறுவர்களுக்கு உண்டான மொத்த பா பாடநிலை சிறுவர்களுக்கு உண்டான போதிக்கக்கூடிய மதரசா நிச்சயமா இருக்கத்தான் செய்து அவர்களுக்கு கலிமாக்களை சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்தாபனங்கள் இருக்கத்தான் செய்து இப்பெல்லாம் அதுவும் சென்னையை போன்ற நம்மள மாதிரி மண்ணடி பகுதிகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் பெரும் பரப்பிரசாதங்கள் எந்த பள்ளியும் பாக்கி இல்லை இருக்கிற எல்லா பள்ளிவாசல்களிலேயும் வாசல்களிலேயும் மதரசாவுடைய பாடத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது எல்லா பள்ளிகளிலேயும் கிட்டத்தட்ட இசு மதரசாக்கள் இருக்கிறது குரானை மரணம் செய்கிற மதரசாக்கள் இருக்கு இதை தாண்டி பார்த்தை மதரசா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு மற்ற நேரத்துல அந்த நேரத்துல மட்டும் மதரசாவுக்கு வந்து அந்த நேரத்துல குரான் தெரிந்த பிள்ளைகளாக இருந்தால் குரானை மனநம் செய்கிற இந்த வாய்ப்பு பார்த்தி மதரசாக்கள் பல பள்ளிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இதையும் தாண்டி பெரியவர்களுக்காக நம்ம இவ்வளவு நாளா ஓதலையே என்று கவலைப்படாம அவர்களுக்கு வழிகாட்டும் விதத்திலே பல பள்ளிகளிலேயும் பெரியவர்களுக்குண்டான பாடத்திட்டம் அவங்களுக்கும் அலிக் பாத்தா சொல்லிக் கொடுத்து சின்ன பிள்ளைகளோட சேர்த்து உட்கார வச்சா வெட்கமா இருக்கும்ங்கிறதுனால அவங்கள தனியா உட்கார வச்சு தனியா அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து மிக சீக்கிரமா ஒரு மாசம் கூட ஆகாது பத்து நாள் இருபது நாள்ல கூட பெரியவங்க எல்லாம் ரொம்ப ஈஸியா புராணம் ஓத ஆரம்பிச்சிடலாம் அலிக்பாத்தாங்கிறது ஒரு சில சில வார்த்தைகள் தானே சில எழுத்துக்கள் தானே அது இப்படிதான் கூட்டணும் இப்படிதான் ஈஸியா புரிஞ்சுக்குவோம் அல்லாது குரானிகர் இந்த குரானை ஓதுவதற்கு மிக இலகுவாக்கி வாக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தை அந்த வார்த்தையில நம்பிக்கை இருக்கா இல்லையா இது கஷ்டமா இருக்குமா குரான் ஓதுறதுன்னா என்னமோ மலையை பேத்துட்டு வர மாதிரியா ஒண்ணுமே கிடையாது ரொம்ப ஈஸியான மெத்தட் என்று அல்லாது சொல்லுகிறான் அதற்குண்டான வழிமுறைகள் நம்மள சுத்தி இருக்கு எல்லா இடங்களிலேயும் நமக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு ஆனா அந்த வாய்ப்புகளை இதுவரை நம்ம பயன்படுத்தாமலேயே இருக்கிறோம் நம்மள்ட்ட இருக்கிற பெரிய மைனஸ் பாயிண்டே அதான் நம்மள சுத்தி இருக்கும் குரானை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பக்கத்துல இருக்கும் தஃசீர் எல்லா இடத்துலயும் எல்லா பள்ளியிலயும் நடக்குது ஞாயிற்றுக்கிழமையில கூட அது கூட வச்சுக்கிறாங்க உங்களுக்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க வரணுங்கிறதுக்காக அன்னைக்குதான் தடைய மூடி இருப்பீங்கிறதுனால அதுலையாவது போறோமா அதுலயாவது போய் உட்காடுறோமா இந்த குரான் என்னதான் சொல்லுதுன்னு கேட்கவாது செய்யறோமா ஏதாவது ஒண்ணு எல்லாம் நம்மள சுத்தி நாளைக்கு அல்லாட்டு போய் என்ன பதில் சொல்ல முடியும் நம்மளால ஏன் இது உனக்கு தெரியலன்னு நல்லா கேட்டா எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்ல சொல்லி தானே கொடுத்தாங்க பள்ளிவாசல்ல இது நடக்குது அது நடக்குது தானே போகல அப்படின்னு கேட்க மாட்டானா எல்லாமே இருக்கு நம்மளை சுத்தி நமக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நம் பிள்ளைகளுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு ஆனா அதை எதையுமே பயன்படுத்தாத கூட்டமாக நாம இருக்கிறோம் பயன்படுத்தும் கூட்டமாக எப்போது மாறுகிறோமோ அப்போது உரிமைகளை கொடுக்கும் இடத்தில் நாம் இருப்போம் கேட்கும் இடத்தில் பிறந்திருப்பார்கள் அல்லா ஜெய்தா அத்தகைய வாழ்க்கையை அத்தகைய சூழலை மிக விரைவில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக குரானை முழுமையாக விளங்கி அதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லா நசீமாக்குவானாக